பதினஞ்சாந்தேதி, பதினாறு, பதினேழு, இன்றைக்கி பதினெட்டாந்தேதி தென்காசி பாப்பாங்குளத்தில் வந்து நிறைய களவாணி அலையுதான். எவன்னு தெரியலை, எவனா தூண்டி விட்டு வரானான்னு தெரியல. டெய்லி வந்து கதவெல்லாம் திறக்கான். ம் போலீஸில் போய் அளவச்சு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எழுதியாச்சு. செத்த பிறகு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் செத்து போனால் அவங்களும் ஒரு காரணமாக இருக்கும். ம் எத்தனை தடவை மகளிர் மகளிர் எழுதியாச்சு, யாரும் வர மாட்டேங்காங்க. கொடி ஏறி இப்படி வந்து டெய்லி ஒரு கதவை திறக்காங்க. இதை போட்டு எப்படி போக முடியும்? போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அளவரிச்சி போலீஸ் ஸ்டேஷனில். வேறு எவனா தெரிஞ்சவன் தான் பண்ணுறான். என் மற்ற வீட்டிலலாம் இருக்குது, யாரும் வரல. நம்ம கொத்தனார் வேலை பார்த்தாங்க, ஐயாயிரம் இல்லையாவது ஆ சுற்றி சுற்றியும் பொறாம பிடிச்சது தான் எல்லாம் இருக்குது. ம் யூடியூப் எடுக்க போனால் யூடியூப்பு பொம்பளைகள் யூடியூப் எடுத்தால் நல்ல சேனல் தான் இருக்குது. அது ஹோட்டல் வச்சுருக்கான் ஒருத்தன், அவன் படுத்தவன் சம்பாதிக்க தோட்டத்துக்கு போகிற அப்படின்னு யாரோ சொல்லுதாங்க. பக்கத்துலலாம் மோசமான பிக்சர்லாம் எடுக்காங்களாம், ப்ளூ ஃபிலிம். அது எவன் எடுத்தான் எப்படி போகிறான்? நான் கோயில் கோயிலாக போய்.